நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்று பைன் மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது PINE TREE. இந்த பைன் மரமானது குளிர் பிரதேசங்களில், அதிக பனிப்பொழிவு உள்ள இடங்களில், மிக உயரமான மலைப்பகுதிகளில் வளரக்கூடியது. தமிழகத்தில் கொடைக்கானல், ஊட்டி போன்ற உயரமான மலைப்பகுதிகளில் இதை பார்க்கலாம். இந்த பைன் மரமானது ஐரோப்பா, அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளில் அதிக அளவில் பார்க்க முடிகிறது. இந்த பைன் மரம் உலகம் முழுவதும் 100க்கும் மேற்பட்ட வகைகளை கொண்டுள்ளது. இந்த பைன் மரமானது அதிக வருடங்கள் உயிர் வாழக்கூடியது. அது மட்டுமல்லாமல் 100 அடிக்கு மேல் உயரமாக வளரக்கூடியது. இந்த பைன் மரத்தினுடைய இலைகள் ஊசி போல் காணப்படும். இந்த பைன் மரத்தோட காடுகளை ஊசி மரக்காடுகள் என்று அழைப்பார்கள். கோனிஃபரஸ் ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த பைன் மரத்தோட கோன் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த கோனில் அழகான வண்ணங்கள் அடித்து காட்சி பொருளாக வீடுகளில் வைத்திருப்பார்கள். அதை பார்க்க முடியும். இந்த கோன் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பைன் மரம். இந்த பைன் மரத்தோட இலைகள், பட்டை, இதிலிருந்து வரக்கூடிய ரெசின் சொல்லக்கூடிய பிசின், கோந்துன்னு சொல்லுவாங்க. அந்த கோந்து அதிக அளவு மருத்துவத்துக்காக வேண்டியும் பயன்படுது, மற்ற மருந்துகள் தயாரிக்கிறதுக்காகவும் பயன்படுகிறது. நண்பர்களே, பைன் மரமானது மிக உயரமான மரமாக வளரக்கூடியது. அப்படி உயர்ந்து வளரும் பொழுது அந்த மரத்தில் பிளவுகள் ஏற்படும். அப்படிப்பட்ட பிளவுகள் ஏற்படுற இடங்களில் ஒரு பசை போன்ற ரெசின் கோந்து அதிலிருந்து கிடைக்கும். அந்த கோந்து மருத்துவத்துக்காண்டி உபயோகப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உணவுப் பொருள்கள்லையும் அதை கலக்கிறதுக்காண்டி உபயோகப்படுத்துகிறாங்க. இந்த கோந்தை எடுத்து காய்ச்சி அதிலிருந்து வரும் விட்டமின்ஸ், மினரல்ஸை உணவுப் பொருள்கள் தயாரிக்கிறதுக்காண்டி உபயோகப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோந்து மற்றும் பட்டைகள் மூலம் உடல் வலியை போக்கக்கூடிய டர்பண்டைன்ற தைலம் தயாரிக்கிறதுக்காண்டி இந்த பைன் மரத்தோட பட்டைகள் மற்றும் அந்த அதோட கோந்தை உபயோகப்படுத்துகிறாங்க, ரெசினை.
பைன் மரத்தோட இலைகளை முகர்றனால இது ஒரு அரோமா தெரபின்னு சொல்லுவாங்க. மனதுக்கு இதமானது. இந்த பைன் மரத்தோட பிசின், கோந்து போன்ற அந்த ரெசினை நிறைய மருந்துகள் தயாரிக்கிறதுக்கான ரா மெட்டீரியலை இதை உபயோகப்படுத்துகிறாங்க. தோல் நோய்களை போக்கக்கூடியது. எக்ஸிமான்னு சொல்லக்கூடிய நீர் வடிகிற தோல் நோய்களுக்கு மருந்தாக உபயோகப்படுத்துகிறார்கள். வயலின் போன்ற வாத்திய கருவிகளுக்கு ரோசின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெழுகு கட்டி வச்சுருப்பாங்க. அந்த மெழுகு கட்டி இந்த பைன் மரத்தோட ரெசினோடையும் மற்ற வேதியியல் பொருட்களோடையும் கலவையாக தான் அது இருக்கும். அந்த உருண்டையை வைத்து வாத்திய கருவிகளுடைய கம்பிகளை சுத்தம் செய்வதால் பலவித வண்ணங்களில் ஒலிகள் கேட்கும். நண்பர்களே, பைன் மரக்காடுகள் உலகம் முழுவதும் அதிகமாக காணப்படுகிறது. அந்த பைன் மரத்திலிருந்து வீட்டு உபயோக பொருள்கள், கட்டுமான பொருள்கள் செய்வதற்கு உபயோகப்படுத்துகிறார்கள்.
Pine resin raw material for.
விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு அதிக குருதி வெளிப்பாட்டை நிறுத்த இந்த பைன் மரத்திலிருந்து எடுக்கப்படும் ரெசின் எனப்படும் இந்த பிசினை உபயோகப்படுத்துகிறார்கள். அதன் மூலம் இரத்தம் இருந்து அதிகம் வெளியாவது நிற்கிறது. பைன் மரத்தினுடைய ரெசின் தார் மற்றும் ஆயின்மெண்ட்கள் தயாரிக்க உபயோகிக்கிறார்கள்.